ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் 65 நம்ம சாப்பிட்ருப்போம். அதே போல் முட்டை 65 எப்படி வீட்டிலே செஞ்சு சாப்பிட்றது அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் 4 முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. இது கூடவே 2 ஸ்பூன் மிளகுத்தூள், 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு டிஃபன் பாக்ஸில் நல்ல எண்ணெயை தடவி அதில் இந்த முட்டை மிக்ஸை ஊற்றிக்கோங்க. அப்புறம் ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷமாக ஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் ஒரு அடுக்கு மட்டும் வச்சுக்கோங்க, ஏன்னா இதுக்கு மேலே தான் நம்ம பாத்திரம் வைக்கணும். இந்த மாதிரி பாத்திரத்தை வச்சு நல்லா மூடிக்கோங்க. ஏற்கனவே 10 நிமிஷம் ஹீட் பண்ணியாச்சு. இப்போ ஒரு 10 நிமிஷம் முட்டை இந்த லெவலுக்கு நல்லா பொங்கி எழுந்து நல்லா வெந்து வரும். இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிவிட்டு அதை கீழே இறக்குனதுக்கப்புறமா நல்லா சூடானதுக்கப்புறமா இப்படி நம்ம குத்தி பார்த்தோம்னா வெந்து வந்திருக்கும். இதை நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி ஸ்கொயர் ஷேப்பில் எடுத்து வச்சுக்கிடணும். அதுக்கப்புறமா மிக்ஸ் ரெடி பண்ணிடலாம். 10 ஸ்பூன் அளவு கடலை மாவு சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவு இது கூட அரிசி மாவு சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவு சிக்கன் பொடி, 1 ஸ்பூன் அளவு வத்தல் பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம், கொஞ்சமாக தயிர், அதுக்கப்புறம் இந்த ஃபுட் கலர் வேணும்னா சேர்த்துக்கலாம், உப்பு தேவையான அளவு எல்லாம் சேர்த்து இந்த மாதிரி தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஒவ்வொரு முட்டை துண்டுகளையும் நல்லா டிப் பண்ணி நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு டிப் பண்ணி எண்ணெயில் போட்டு திருப்பி திருப்பி போட்டு பொரித்து எடுத்து இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் வச்சோம் அப்படின்னா நம்மளுடைய முட்டை 65 ரெடி. நல்ல டேஸ்ட்டாக கிறிஸ்பியாக சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க பெரியவங்க எல்லாரும்.